போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்கின்ற தோள் போற்றி, காஞ்சி மாவடிவையின் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஒரு சூதமுனி புகந்த காந்த
ஜெராக்ஸ் எடுத்து பைண்ட் பண்ணி கொண்டு போயிடுங்க.
தமிழதான மேதகுவன் புனலருந்தி வையமூய வெய்யதீர் பிறவேனும் வெம்மை தீர தாதைபூம் பொறிக்காஞ்சி கோட்டில் ஏறி சலதிய முதே நிகர்சென் தமிழதான காதல் மழை பொழிந்து அருள் கொண்டலான கச்சியப்பன் இருபாதம் உச்சி வைப்பார். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நண்பர்களே, கடவுள் வாழ்த்து சொல்லி முடித்தோம். அவையடக்கம் சொல்லலை. நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறது என்னன்னு கேட்டால், கந்தபுராணத்தை நாம் புராண பிரசங்கமாக பண்ணலை, கந்தபுராணத்தை ஒரு காப்பியங்கிற நோக்கத்தில் படிக்கிறோம். ஆகையினால இந்த கந்தபுராணத்தில் இருக்கிற செய்யுள் சுவையும் அப்பப்போ கொஞ்சம் தெரிஞ்சிட்டு வரணும். அந்த செய்யுள் சுவையில் ரொம்ப முக்கியமான இடங்களாக இருக்கிறது அவையடக்கம், பாயிரம், நாட்டுப்படலம், நகரப்படலம், இந்த மாதிரி பகுதிகள் தான். இதை முடிச்சுட்டு தான் நான் கதைப்பகுதிக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் சென்ற வகுப்பில் கடவுள் வாழ்த்து பற்றி பேசினோம். இப்போ அவையடக்கத்தை பற்றி கொஞ்சம் சொல்லலாம். அதில் அவர் நிறைய பாட்டு பாடியிருக்கிறாருங்க, ஏழு பாட்டு பாடியிருக்கிறாருங்க. நமக்கு சும்மா அதை ஒன்று ரெண்டு பாட்டு மட்டும் சொல்கிறேன். பெரிய அறிஞர்கள் இருக்காங்க, அவங்க முன்னால் நானும் இந்த கதையை சொல்ல தொடங்குகிறேன். அந்த அறிஞர்களெல்லாம் சூரியனை போல, நான் விண்மீனை போல அப்படின்னு ஒரு ஓமை சொல்லியிருக்கிறார். இந்த அவையடக்கம்னா என்னன்னு தெரியும். சான்றோர்கள் நிறைந்த அவையில தன்னுடைய நூலை சொல்லுகிற பொழுது எப்பவுமே அந்த தன்முனைப்பு வந்துடக்கூடாதுங்க. எனக்கு எல்லாம் தெரியும், என்னை போல சொல்றவங்க இல்லை அப்படிங்கிறது வரக்கூடாது. எவ்வளவு பெரியவங்களாக இருந்தாலும் அந்த அவையில இருக்கிறவர்களுக்கு பணிவுடையவர்களாக இருக்க வேண்டும். தன்னுடைய கல்வி எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் நம்மை காட்டிலும் பெரியவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் முன்னாலே நம்முடைய கல்விக்கும் செல்வத்துக்கும் இதாங்க வித்தியாசம். செல்வம் பெற்றவர்கள் தன்னை விட சாதாரணமாக இருக்கிறவங்களை பார்த்து நம்ம செல்வம் ரொம்ப அதிகம் அப்படின்னு நினச்சிக்கலாம். ஆனால் கல்வி உடையவர்கள் தன்னை விட சாதாரண கல்வி உடையவங்களை பார்த்து நாம் பெரிய கல்வி உடையவங்க நினச்சிக்கூடாது. நம்ம விட பெரிய கல்வி உடையவர்களை பார்த்து நாம் அவங்கள போல படிக்கலையே அப்படின்னு நினைக்கிறோம். செல்வத்துக்கும் கல்விக்கும் இப்படி ஒரு வித்தியாசம். அதை பற்றி ஒரு பாட்டு நீதி நூலில் சொல்லி இருக்குது.
தம்மில் கற்றாரை நோக்கி கருத்தழிக, கற்றதெல்லாம் எற்றே இவர்க்குமா. நம்மளோட பணம் கம்மியாக வச்சுக்கிற பொழுது நம்ம கீழே இருக்கிறவங்களோட ஒப்பிட்டுக் கொள்ள வேணும். கல்விக்கு ஒப்பிடுகிற பொழுது நமக்கு மேலே இருக்கிறவங்களோட தான் ஒப்பிடணுமா தவிர கீழே இருக்கிறவங்கள பார்த்துட்டு ஆஹ் இவங்கள விட நான் நல்லா படிச்சிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கப்படாது. அந்த உணர்வு எப்பவும் இருக்கணும். அந்த உணர்வை வச்சு தான் இந்த அவையடக்கம் பாடுறது. இன்னொன்று, ஏதாவது சபையில சில பேர் குற்றம் சொல்லிக்கொண்டு அவங்க முன்னால இருக்கும் தான் ஐயா, ஆனா நீங்கெல்லாம் பெரியவங்க, பொறுத்துங்க, திருத்திங்க அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு பணிவுடைமை காட்டணும். பெரியவங்களாம் இருக்காங்க, அவங்களாம் சூரியனை போல, அவங்க முன்னால் நான் விண்மீனை போல. சூரியன் பிரகாசிச்சா விண்மீன் இல்லாம போயிடும். ஆனா விண்மீன் என்பது இல்லையோ, இருக்குது. விண்மீனினுடைய ஒளி சூரிய ஒளியிலே அடங்கி தோன்றும். இதான் முத்தி நிலைக்கு சொல்ற ஓமானமும் கூட. அதை கொண்டு வந்து இங்க வச்சு ஒரு பாட்டில் சொல்லியிருக்கிறார். அது ரொம்ப சுவையா. ஆமா, உங்களுக்கே தெரியுத நீங்க அறிவில குறைவுடையவங்க, அப்புறம் ஏன் பாடுறீங்க அப்படி யாராவது கேட்பாங்களே, குறும்புக்காக கேட்பாங்க. உங்களுக்கே தெரியுது, அப்புறம் ஏன் நீங்க பாடுறீங்க அப்படின்னு கேட்டா, என்னுடைய இது சாதாரண கவியா இருந்தாலும் பெருமான் ஏற்றுக்கொள்வான், அதுக்காக நான் பாடுறேன். ஏன் அப்படின்னு கேட்டா, அவன் தலையில என்ன இருக்குது, உடம்புல என்ன இருக்குது, ஊமத்த மலர் இருக்குது. யாராவது ஊமத்த மலர் சூடிக்குவாங்களா? உடம்புல எலும்பு தான் மாலையா அணிஞ்சிருக்கிறான். யாராவது எலும்பு அணிந்து கொள்வார்களா? அப்போ அவற்றையெல்லாம் தெரித்து கொண்ட பெருமான் மிக இழிந்ததான என்னுடைய கவியையும், எப்பவுமே மற்றவர்களுடைய கவியை கேட்கின்ற செவியிலே என்னுடைய கவியையும் இறைவன் கேட்பான் அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய நியாயம் சொல்லுவாங்க. அவங்கவுங்க சொல்றது அவருக்கு ரொம்ப விசித்திரமாகவும் புதுசாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அதை போல இவர் சொல்லியிருக்கிறார். அப்புறம் இந்த நூலில் குற்றம் பார்க்க வேண்டாம், நீங்களாம் பெரிய அறிஞர்கள், குற்றம் இருந்தால் அதை திரித்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் ஒன்று வச்சிருக்காரு. அது சிறந்த கவிஞர் அல்லாதவர்கள் தான் குற்றத்தையே சொல்லி கொண்டிருப்பார்கள். அதுக்கு ஒரு அருமையான வழி போட்டாருங்கய்யா. இந்த குற்றம் சொல்ற ஆள் இருக்காங்களே, அகத்தியன் பாடின பாட்டிலையும் கூட ஒரு குற்றம் சொல்லுவாங்களாம்.
தமிழ் செல்வம் குருமாம் குருமாமணி
குற்றமே தெரிவார் குருமாமுனி சொற்ற பாவினும் ஓர் குறை சொல்வாரா.
சொல்வார்.
அதனால அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்க அது அவங்க இயல்பு அப்படின்னு சொல்லி அதை நாம் விட்டுற வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை போல அவையடக்கத்துல ஒரு நல்ல சுவையான கருத்துக்களை இவர் சொல்லி வைத்திருக்கிறார். அதற்கு மேல புராணங்களை பற்றி ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி வச்சிருக்கிறார். சிவபெருமான் நந்தி இடத்துல புராணங்களை சொல்லி வைத்தார். திருநந்தி தேவர் வியாச முனிவருக்கு சொல்லி வச்சார். வியாச முனிவர் தான் பதினெட்டு புராணங்களை செய்து வைத்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, அதாவது புராணங்களுடைய வரலாறு, புராணம் எப்படி வந்தது, அதாவது சம்பிரதாயம் வேற வரலாறு வேறங்கிறது நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வரலாறு படி புலவர்கள் அப்பப்போ அங்கங்கே இருக்கிற கதைகளை சேர்த்து தங்களுடைய கற்பனையை கலந்து பாடுறது தான் புராணம், அது ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் நாம் எதையும் பெருமானுடைய வாக்காகவே எடுத்துக்கொள்வது. அது காரணம் என்னன்னு கேட்டால், நாம் ஒரு தத்துவ ஞானத்தை நிலைநாட்டுகிற பொழுது அதுக்கு பிரமாண நூலாக எதை எதை கொள்கிறோம் அப்படின்னா, நமக்கு ரொம்ப முக்கியமான பிரமாணம்ங்க வேதம் ஒன்று. வேதம் என்பது உபநிடத்தை நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. ஏன்னா உபநிடத பாடத்தில் தான் தத்துவ ஞானம் பேசுகிறது, மற்ற ஞானத்தில் தத்துவ ஞானம் கிடையாது. வேதம், ஆகமம், மூன்றாவதாக புராணம். வேதம் ரொம்ப சுருக்கமாக இருக்கும், பொருள் தெளிவு இருக்காது. ஆகமம் பொருள் தெளிவாக இருக்கும். ஆனால் ரொம்ப நுண்ணறிவு உடையவர்களுக்கு தான் ஆகமம் உபயோகப்படும். கொஞ்சம் சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு அதே ஆகம கருத்தை வாங்கிய அதே ஆகம கருத்தை புராணங்கள் மூலமாக சொல்ல வேண்டும். ஆகினால புராணங்களும் நமக்கு பிரமாணம் அப்படிங்கிறது ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே பிரமாண நூல் என்று சொன்னால் அது பெரும்பாலும் இறைவனால் சொல்லப்பட்டதாகத்தான் இருக்கும். மனுஷன் செய்தாலும் கூட இறைவன் தானே உள்ள நின்று தூண்டுகிறான். அதனால எந்த நூலாக இருந்தாலும் பெருமான் செய்த நூல் என்றே நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை அவர் சொல்லியிருக்கிறார். அதில் சிவபெருமானை புகழை பேசுகின்ற புராணங்கள்லாம் உண்மையான புராணங்கள். மற்ற தெய்வங்களுடைய புகழை பேசுகின்ற புராணங்கள்லாம் முகமனாக உபசாரமாக சொல்லுகின்ற புராணங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதற்கு மேல எவ்வளவு பெரிய ஞானம் உடையவர்களாக இருந்தாலும் சிவகதையும் தெரிந்திருக்க வேண்டும், அதாவது புராணங்களும் தெரிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வற்புறுத்துறார். இதை வற்புறுத்தினா தான் இந்த புராணத்தை படிப்பான். இல்லைன்னா நாம தான் தத்துவ ஞானமெல்லாம் படிச்சிருக்கிறோமே, நமக்கு புராணம் எதுக்கு அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் அப்படி இருக்காங்க. தத்துவ ஞானம் படிச்சிருக்கிறோம், நாம ஏன் கோயிலுக்கு போக வேணும், தத்துவ ஞானம் படிச்சிருக்கிறோம், நாம ஏன் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. அதனால எவ்வளவு பெரிய தத்துவ ஞானம் படித்தவர்களாக இருந்தாலும் சிவபுராணங்களை கேட்கவில்லை என்று சொன்னால் அவருடைய அறிவு பயனற்றதாக ஆகிவிடும். அதாவது புராணங்கள் பக்தியை ஊட்டுங்க, தத்துவ ஞான அறிவைத்தான் ஊட்டும். அந்த அறிவு பக்தியை கொடுத்தாலும் கொடுக்கலாம், கொடுக்காமல் போனாலும் போகலாம். ஆனால் புராணங்கள் நிச்சயமாக தத்துவ ஞானத்தோடு சேர்ந்த தத்துவ ஞானத்தோடு சேர்ந்த பக்தியை ஊட்டும். ஆகையினால புராணங்கள் கேட்க வேண்டியது அவசியம். அந்த புராணங்கள்ல முருகப்பெருமானை பற்றிய புராணம் மிகவும் முக்கியம். அதை சொல்றார். நான் என்ன சொல்ல போகிறேன் இங்கே அப்படிங்கிறதுல, காந்தமாகிய பெருங்கடலுள். ஸ்காந்தம் அப்படிங்கிறது மகாபுராணம் சொல்லுவாங்க. மகாபுராணம் என்றும் உபபுராணம் என்றும் புராணங்கள் உண்டு. எல்லாத்துலயுமே அப்படித்தானுங்க. உப என்பது ஒண்ணு உண்டுங்க.
மூல ஆகமம் உப ஆகமம் என்று ஆகமத்தில் ரெண்டு பிரிவு உண்டு. அதை போல புராணங்கள்லையும் மகா புராணம் என்றும் உப புராணம் என்றும் பிரிவு உண்டு. அப்போ ஸ்காந்தம் என்பது ஒரு பெரிய கடல். கச்சியப்ப முனிவருடைய தோற்றத்தை கூட அதுதான். போதமுரு சூதமுனி புகன்ற காந்த புகழ்கடலில் படிந்து, ஸ்காந்தத்தை கடல் என்று சொல்லி சொல்லி வச்சிருக்காங்க. அதனால காந்தமாகிய பெருங்கடலுள் கந்தவேள் போந்திடு நிமித்தமும் முருகப்பெருமான் அவதரிக்கின்ற காரணமும் ஏந்தல் வந்த அவுணர்கள் யாரும் அவ்வழி மாய்ந்திட அடர்த்ததும் மற்றும் கூறுகிறேன். இதுல என்ன சொல்ல போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். சொல்லிட்டு இன்னொரு செய்தியும் நமக்கு ஒரு எச்சரிக்கையாக கொடுக்கிறார். முருகப்பெருமானை பற்றிய கதைகள் பல நூல்களில் பல வகையாக சொல்லப்பட்டிருக்கும். அது ரொம்ப உண்மைங்க. அது போல சூரபதுமனை பற்றிய கதையும் பல நூல்களில் பல விதமாக சொல்லப்பட்டிருக்கும். இப்போ நாம பார்க்குற அளவுல பரிபாடல்னு ஒரு நூல் உண்டுங்க. அது இன்றைக்கும் பாட்டு இருக்குது. முருகப்பெருமானுடைய அவதாரத்தை பற்றி ஒரு கதையை சொல்லி வச்சிருக்கிறாங்க. அந்த கதையை கேட்பதற்கே கொஞ்சம் பொருத்தமில்லாததாகவே தெரிகிறது. ஆனால் அப்படி ஒரு செய்தி வழங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தெரியுது. அந்த கதையை நம்ம நச்சினார்க்கினியர் நம்பி இருக்கிறார். நச்சினார்க்கினியர் நம்பி இருந்து அதை எடுத்து திருமுருகாற்றுப்படையில வேற எழுதி வச்சிருக்கிறார். ஆக இப்படி ஒரு கொள்கை நம்ம நாட்டில் இருந்திருக்குதுன்னு நச்சினார்க்கினியர்னா இவருக்கு காலத்தால் பிற்பட்டவர்கள். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டார், பரிபாடல் சங்க இலக்கியமாச்சே, சங்க இலக்கியத்துக்கு நாம எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்து பாடியிருக்கிறார். அதனால பல கற்பங்கள் சென்றன ஆகையினாலே இந்த கந்தபுராணத்துல கதைகள்ல கொஞ்சம் கொஞ்சம் வேறுபாடு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். ஏன்னா என்ன கச்சியப்பனர் இப்படி பாடியிருக்கிறாரு, பா பரிபாடலில் வேற மாதிரியா இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதெல்லாம் கற்ப வேறுபாடு காரணமாக எழுந்தன என்று நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நூலுக்கு கந்த புராணம் என்று அவரே பெயர் வைத்திருக்கிறார். பாயிரத்தில் எப்பவுமே நூலாசிரியர் நூலினுடைய பெயரை சொல்ல வேண்டியது ஒரு அவசியம். மாக்கதை அப்படிங்கிற பெயரால பெரிய புராணத்தை சொல்றார். எடுக்கும் மாக்கதை இந்த மிச்சையுளால் நடக்கும் மேன்மை, தொண்டர் புராணம், அது மாதிரி அவங்களே பெயர் வைப்பாங்க. அது மாதிரி கந்த புராணம் என்பது இதுக்கு பெயர் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த கந்த புராணத்தினுடைய பயனையும் கூடவே சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஐம்புலத்து ஆறு செல் மேலையோர் போற்று கந்தபுராணம் அது என்பதே.
இந்த இடத்துல அர்த்தம் பண்ற பொழுது கொஞ்சம் எச்சரிக்கை அர்த்தம் பண்ணணுங்க. ஐம்புலத்து ஆறு செல் மேலையோர் அப்படின்னா மேலையோர் ஐம்புல வழிகளையும் ஓட மாட்டாங்க, ஐம்புலங்கள் தான் அவங்க வழியில ஓடணும். அப்ப ஐம்புலத்து ஆறு செல் மேலையோர் என்பதை நாம் என்ன பண்ணிக்கொள்ளணும், ஐம்புலங்களை நல்ல நெறியிலே செலுத்துகின்ற மேலையோர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். கொஞ்சம் சில இடங்கள்ல இந்த மாதிரி பண்ணித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. இருக்கிறத அப்படியே அர்த்தம் பண்ணக்கூடாது. இது எந்த இடத்துல சொன்னேன்னு சொன்னா காஞ்சிபுரத்துல சொன்னேன்னு சொல்றாரு. அது குமரகோட்டத்துல தான் இதை வச்சு பா.